ஹாய் ஹலோ வணக்கம், இது Namma Ooru Pettai, நான் உங்களுடைய சரவணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு power weeder பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் நிறைய மிஷின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. power weeder பற்றி எல்லாரும் நிறைய இது பார்த்துருப்பீங்க. நானுமே ஒரு power weeder வாங்கலாம் தான் ஆசைப்பட்டேன். இதை பற்றி நான் வெளியில் செக் பண்ணும்போது நிறைய இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஒரு power weeder வாங்கி சிக்ஸ் மந்த் ஆயிருக்கு. அவங்க எப்படியெல்லாம் யூஸ் பண்ணாங்க, அதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணாங்க, அந்த இன்ஃபர்மேஷன் பற்றியும் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வச்சும் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதை ஃபுல்லாக பார்க்கும்போது கண்டிப்பாக புதுசாக ஒரு power weeder வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த power weeder வந்து பார்த்தீங்கன்னா சாமி பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா seven H P capacity இருக்கக்கூடியது, சென்டர் ரோட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க, பெட்ரோல் வேரியன்ட். இவங்க இந்த power weeder வாங்கும்போது இதுக்கு அட்டாச்மெண்ட்டாக என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா thirty two J type blade வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின், இது வந்து கியர் டைப்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கியர் இருக்கு. ரெண்டு கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ். இதோட ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு லிட்டருங்க. ஓகேங்க, அவ்வளோதான். மேஜராக பார்த்தீங்கன்னா ஒரு பவர் வீடரில் இதாங்க இருக்கும். ஸோ நான் வந்து power weeder வாங்கலாம்னு நினைக்கும் போது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லாம் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். power weeder வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து சென்டர் ரோட்டரின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பேக் ரோட்டரின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா சென்டர் ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸில் கம்மி, பேக் ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ நம்ம ரேட் வைஸ் கம்மியிலே முதல்ல செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சென்டர் ரோட்டரி தான் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் செக் பண்ணேன். ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ரேட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆச்சு. அதில் கொடுக்குற அட்டாச்மெண்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கேன். இங்கே லோக்கல் டீலர்ஸ் கிட்ட செக் பண்ணும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆச்சு. சரி, இதெல்லாம் ஓகேப்பா, எந்த பிராண்டை வாங்கலாம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதே டவுட் தாங்க எனக்கு இருந்தது. பிராண்டுன்னு பார்க்கும்போது இது வேற பிராண்டு, இதோட கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குமோ, ஸோ இதோட கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குமோ அப்படின்லாம் எதுவும் இல்லைங்க. சேம் எல்லாமே ஒரே கெப்பாசிட்டி தான். நம்ம முதல்ல பார்க்குறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சர்வீஸ், சர்வீஸில் யார் முதல்ல நல்லா பண்ணி தராங்க அப்படிங்கிறத நமக்கு பார்க்கணும். ஸோ ஈரோட்டில் ஒரு ஷாப் வந்து விசாரித்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கோயம்புத்தூரில் வந்து ரெண்டு ஷாப்பில் விசாரிக்கும் போது அவங்க வந்து நேரடியாக வந்து பண்ணுறதுனா சர்வீஸ் யார் பண்ண வராங்களோ அவங்களுக்கு வந்து ஃபுட்டும் ட்ராவல் அலவன்ஸும் நீங்கள் கொடுத்துடணும், சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் காசு வாங்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இல்லைனா இன்னொரு ஐடியா கொடுத்தாங்க. இன்னொன்று என்னன்னா நம்ம மிஷின் வந்து அப்படியே பேக்கப் பண்ணி அவங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்பிவிட்டோம் அப்படின்னா என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு ரிட்டர்ன் அனுப்புறதா சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கும் போது மேக்ஸிமம் எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னன்னா உங்களுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஷாப்போ இல்லை டீலர்ஸோ அவங்கக்கிட்ட வாங்கும் போது கண்டிப்பாக சர்வீஸ் அவங்க டக்குன்னு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. லாங்கில் இருக்கும் போது இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்காக அந்த பிராண்டு நல்லா இல்லை, அவங்க இந்த ஷாப் வந்து நல்லா பண்ணல அப்படிங்கிறத நான் சொல்லலை. நான் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம மிஷின்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லோக்கல் டீலர்ஸில் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுறவங்ககிட்ட நம்ம பார்த்து வாங்கிக்கிறது எவ்வளோ பரவாயில்ல. ரேட்டு ஒரு முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். பட் ஆனால் அவங்ககிட்டயும் நம்ம கம்மி பண்ணி கேட்டு கரெக்டான ரேட் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
ஸோ அடுத்ததான் இந்த மிஷினோட மெயின்டெனன்ஸுக்கு வந்துடலாம். ஸோ இவங்க வந்து மிஷின் வாங்கினதுக்கப்புறம் பண்ண மெயின்டெனன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் ஒரு டென் ஹவர்ஸ் ஓட்டினதுக்கப்புறம் இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது கம்பல்சரி பண்ணி ஆகணும், அதிலே போட்டிருக்காங்க. ஸோ அதை மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து இருபது மணி நேரம் ஓட்டினதுக்கப்புறம் இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் முப்பது மணி நேரம் ஓட்டினதுக்கப்புறமும் இன்ஜின் ஆயிலை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வந்தால் எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா, இந்த power weeder எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. ஒரு லிட்டருக்கு முக்கால் மணி நேரம் வந்து மைலேஜ் கொடுக்கும். ஒரு ஏக்கர் ஓட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மூணு மணி நேரம் ஆகுங்க. ஏன்னா இந்த மிஷினை கண்டினியூவாக நம்ம ஓட்டிகிட்டே இருக்க முடியாது. மேக்ஸிமம் மிஷினோட லைஃப் அதிகமாக வரும்னு நினச்சிங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் மிஷினை ஓட்டுறது பரவாயில்ல. ஸோ நம்ம அப்பப்போ இந்த இன்ஜின் ஆயிலும் கியர் ஆயிலும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிட்டு அதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிட்டு வந்தோம்னா போதும், மிஷினோட லைஃப் நிறையவே வந்துடும். இந்த மிஷினை ஓட்டும் போது நமக்கு நிறைய வைப்ரேஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைப்ரேஷன் இருக்கும், இல்லாமலாம் கிடையாது. அப்பப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த ஆயிலும் இந்த ஃபில்டரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த ஃபில்டரில் ஓரளவுக்கு டஸ்ட் அதிகமாக இருக்குன்னா இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா பெட்டர் அப்படிங்கிறாங்க. அவ்வளோதாங்க, இதோட மெயின்டெனன்ஸ் இவ்வளோ தான். அடுத்து இது யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக களை எடுத்துடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா களை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த மிஷின் யூஸ் பண்ணலாம், பெட்டரான ரிசல்ட் கிடைக்குது. ஆனால் இந்த புல் பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹைட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு இதை களை எடுக்கலாம்னு யூஸ் பண்ணும்போது அது எல்லாமே இதை பிளேடில் சுற்றிக்கும். ஸோ ஃபைனலாக எனக்கு ஒரு டவுட் இருந்தது என்னன்னா, சென்டர் ரோட்டரி வாங்கலாமா இல்லை பேக் ரோட்டரி வாங்கலாமா அப்படின்ட்டு. சென்டர் ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ஓட்டும் போது அந்த மண்ணில் வந்து அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கான ப்ராப்ளம் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது நான் நேரே பார்த்துருக்கேன், அந்த ப்ராப்ளம் இருக்குது தான். ஆனால் ரேட் வைஸில் பார்க்கும்போது சென்டர் ரோட்டரி எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுது. பேக் ரோட்டரி கொஞ்சம் காஸ்ட் வைஸ் அதிகம் தான், பட் இருந்தாலும் அதோட பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் வேறு. ஸோ நம்மளோட சாய்ஸ் பொறுத்தா இருக்குது. நம்மகிட்ட அமௌண்ட் இருக்குன்னா நம்ம பேக் ரோட்டரி சூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அமௌண்ட் வைஸ் கம்மியாக தான் இருக்குது, நம்மகிட்ட ஒரு power weeder இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி சென்டர் ரோட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த பவர் வீடரோட நிறைய அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. லிஸ்ட்டே நிறைய இருக்குது அதெல்லாம். ஸோ இதில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா அட்டாச்மெண்ட்டுக்கும் தனித்தனி ப்ரைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கும்போது டீட்டெயிலாக கிளியராக கேட்டுக்குங்க. ஸோ நம்மகிட்ட எல்லாமே இருந்தால் எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாமே வாங்கி போட்டுறாதீங்க. தேவைங்கிற பட்சத்துக்கு அதை வாங்குங்க, இல்லைன்னா அதை வாங்க வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க power weeder வாங்குறாங்க இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வாங்குறாங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. Thank you friends.